வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஃபீனிக்ஸ் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by ANL Arasu, music Sam CS, DOP Velraj, edited by Praveen KL. இதில் நடிச்சிருக்கிறது சூர்யா சேதுபதி, வரலட்சுமி சரத்குமார், சம்பத், தேவதர்ஷினி, அபிநக்ஷத்ரா, அப்புறம் வந்து திலீபன், நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நிறைய பசங்க கேரக்டர்ஸ்லேயும் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் விஜய் சேதுபதிகளோட பையன் சூர்யா சேதுபதி ஒரு டெபியூ. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெபியூ வந்து ஒரு ஆக்ஷன் படம் வந்து இருக்குமா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கேள்வி. அந்த மாதிரி கரெக்டாக அமையுமா அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பெரிய கேள்வி. பட் இந்த படத்தில் அது வந்து அமைஞ்சிருக்கு. படம் வந்து என்னங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மாதிரி டைரக்ட் பண்ணுறாரு. எப்படி இருக்க போகுது படம் அப்படின்னா சிம்பிள். படம் வந்து ஸ்டண்ட்டு தான். படம் வந்து எல்லாமே ஃபைட்டு தான், ஆக்ஷன் தான். முக்கியமான விஷயம் வந்து என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் பிளாட் வந்து ஒரு ரிவெஞ்ச், ஒரு பிரதர் வந்து ரிவெஞ்ச். அந்த ரிவெஞ்சில் என்ன நடக்குது, ஒரு அரசியல்வாதி கொல்லப்படுறாரு. அந்த அரசியல்வாதி கேங் வந்து இவர் வந்து எப்படியாவது போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாங்க. சர்வைவல், அவ்வளோதான். சர்வைவல், ரிவெஞ்ச், இது ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சர்வைவலாக நோக்கி காமிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ரிவெஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்க. நடுவில் வந்து அந்த சர்வைவ் எப்படி பண்ணுறாரு, எப்படி வந்து படத்தை வந்து அந்த கதைக்கு தேவையான அந்த ஃப்ளோ எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்றதான். ஃபுல்லாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் தாங்க. அதாவது ஆரம்பத்துலையும் எண்ட்லேயும் வரைக்கும் வந்து ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்டன் கொரியோகிராஃபி ரொம்ப பிரில்லியண்டாக பண்ணியிருக்காங்க. எடுத்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். அண்ட் சூர்யா சேதுபதி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைலாக், அது கூட ஒரே ஒரு சீக்வன்ஸில் தான் வரும்னு நினைக்கிறேன். அதை வச்சு வெறும் ஃபைட்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் தெரியுது, நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. முக்கியமாக இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டண்ட்டு முக்கியமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த அந்த சீனை ஏற்றி மேலே லெவல் கொண்டு போனது வந்து சாம் சிஎஸ் அவர்களோட பேக்ரவுண்ட் மியூசிக். இதுதான் வந்து ஃபீனிக்ஸ். அதாவது அந்த ஃபீனிக்ஸ் பறவை என்ன பண்ணும், அதாவது வந்து திரும்ப திரும்ப ரைசிங் ஃப்ரம் the ஆஷஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது இந்த கேரக்டரை எப்படி தான் காலி பண்ணணும்னு நினச்சாலும் திரும்ப திரும்ப அந்த கேரக்டர் ஏறி வருது. அதுக்கு ஃபுல் ட்ராவலாக அவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த என்கேஜிங் டூல் அப்படின்னு சொல்லணும்னா வந்து ஸ்டண்ட். இதுதான் வந்து ஃபீனிக்ஸ். இந்த படம் எங்க டிக் வாங்கும், எங்க டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து சிம்பிளா அழகா சொல்லிட்டு போயிடலாம். ஸ்டண்ட் தாங்க படம், ஸ்டண்ட் தான் எல்லாமே. ஸ்டண்ட் கொரியோகிராஃபியை ஒரு சீக்வன்ஸ், நிறைய சீக்வன்ஸ் ரெடி பண்ணி அதை அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதுக்கு ஒரு பர்பஸ் கொடுத்து அதுக்கு ஒரு எமோஷன் கொடுத்து அதை வந்து அழகாக டெலிவர் பண்ணியிருக்காங்க. So direction, stunt choreography and music, இது எல்லாமே வந்து எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் லெவல்லே வந்து அழகாக வந்து டிக் வாங்கிட்டு போயிடுற இடம். அண்ட் முக்கியமாக வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸு, வரலட்சுமி அவர்கள் நிறைய நெகட்டிவ்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்பயுமே வந்து அதில் வந்து அவங்க வந்து டிக் வாங்குற இடம் தான். அது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. முக்கியமாக விஜய் சேதுபதிகளோட பையன் சூர்யா சேதுபதி வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன், ஒரு யங் ஏஜில் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னா வந்து மியூசிக் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பார்ட்டை பண்ணியிருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாலுமே அந்த கேரக்டரை ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அந்த கேரக்டர் அவரோட ஐஸில் ரொம்ப நல்லா லுக்கில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. அண்ட் ஒரு சில இடங்கள்ல அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது வந்து 10-15 படத்துக்கு ஃபைட் எல்லாம் பண்ணி இந்த படத்தில் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு பிலீவபிலிட்டி கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்கும். No better way to get launched அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு லான்ச் அவருக்கு, அதை வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியுது. இதெல்லாம் வந்து டிக் வாங்குற விஷயமா இருக்குது. மற்ற சப்போர்ட் காஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விஷுவல்ஸ் ரெண்டு நெருப்புக்கு நடுவில் ஒரு ஃபைட், அதாவது ரெண்டு சைடில் ஒரு நெருப்புக்கு நடுவில் ஒரு ஃபைட், அதை வந்து ஒரு விஷுவலாக சொல்ல பார்க்குறாங்க. அதை டூ ஃபெரோஷியஸ் பீப்புள் ஃபைட்டிங் அப்படின்ற மாதிரியான ஒரு லாஜிக்கலில் ஒரு ஃப்ரேமிங்லாம் பண்ணி ஃப்ரேமிங்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜெயிலுக்குள்ளே நடக்கிற ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே அந்த கலர்ஸ், அந்த டோன், அந்த ஃப்ரேமிங், லைட்டிங் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே கலெக்டிவாக வந்தால் தானே அந்த படம் வந்து நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த எல்லா விஷயங்களும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கேரக்டரைசேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த் வந்து கொடுத்துருக்கலாம். ஒரு சில இடங்களில் ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிறாங்க என்ன ரீசன்னு. என்னதான் ரீசன் சொன்னாலுமே வந்து அவங்க ஆரம்பத்தில் அழகாக ஸ்ட்ராங்காக செட் பண்ணிட்டாங்க ஃபைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபைட்டு தான் வந்து படத்தோக்க வந்து இதுவுமே இந்த ஃபைட்டிங் அப்படிங்கிற இதில் தான் எல்லாமே போகுது. கொஞ்சம் வந்து இந்த கேரக்டர்ஸ்க்கு அதர் ஏரியாஸ்க்கும் போயிருக்கலாம், மற்ற விஷயங்களையும் வந்து கொஞ்சம் டச் பண்ணியிருக்கலாம். அது ஒரு இடத்துல ஒரு சிலருக்கு வந்து டிக் வாங்க போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன டேரெக்டாகவே ஃபைட்லேயே போதே அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அந்த இடம் வந்து கொஞ்சம் டிக் வாங்க போகலாம். பட் என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு விஷயம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம் வந்து இந்த ரிவெஞ்சில் வந்து ஒரு லவ்க்காக ரிவெஞ்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஹீரோக்கு ஒரு பேர் வச்சு அதுக்காக பண்ணாமல் இருந்தது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. But at the same time வந்து அவருக்கு வந்து ஒரு பேர் இருந்ததா இல்லையா அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து சின்னதாக காமிச்சிருக்கலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்ன இவ்வளோ தூரம் லைஃப்பில் வரக்கூடிய ஒரு பையனுக்கு வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஸோ அந்த இடத்துல டிக் வாங்க போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் 12th படிக்கிற பையன் எப்படி இந்த எம்எம்ஏ இந்த ஃபைட்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து கேட்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக் லெவலில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான். இது ரொம்ப மேலோட்டமாக இருக்கக்கூடிய டிக் வாங்காத இடம் தான். இது வந்து படத்தோட வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே பாதிக்க போகிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டார்ட் டு ஸ்டாப் வந்து ஆக்ஷனில் வந்து உங்களை வந்து என்கேஜ் பண்ணி உட்கார வைக்கக்கூடிய படம் தான். தாராளமாக நீங்கள் இந்த படம் வந்து தேட்டரில் பார்க்கலாம். கொஞ்சம் அந்த வயலன்ஸ் சீன்ஸ்லாம் இருக்கும், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி தாராளமாக நீங்கள் இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.